எல்லோருக்கும் வணக்கம், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தோ இந்த வெண்டைக்காய் எப்படி செஞ்சேன்னா, ஒரு எண்ணெய், அதுக்கு மேலே வெண்டைக்காவை தூக்கி போட்டு வெங்காயம் தோ இடித்து வச்சுருக்கேன், பூண்டு தோ, அதுக்கப்புறமா வந்து மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா அதை வந்து நீங்கள் தண்ணி சும்மா தெளித்து விட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். இது வதக்கணும்னு இல்லை, இதில் இது எல்லாமே இதில் வதங்கிடும். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீடியாக்கள் அப்படின்னா எதை திறந்தாலும் ஏன் வந்து ரொம்ப வந்து ஒரு 50 க்ரீமை காட்ட வேண்டியது, இது நைட் க்ரீமு, அந்த க்ரீமு, இந்த ஒரு சிலருக்கு ஸ்கின்னுக்கு ஒத்துக்கும், ஒரு சில உடம்புக்கு ஒத்துக்கும். ஒரு சிலர் வந்து சொல்கிற வீடியோஸில் வந்து உடம்பை குறைக்கிறேன்னு இந்த யூடியூப்லலாம் இறந்தே போயிருக்காங்க. என் தங்கச்சியோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு இறந்துட்டாங்க. அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுன்னு ஜனங்களுக்கு தெரியவே இல்லை. எதையாவது ஒன்றை வந்து சாப்பிட்றதுக்கு கூட பயமாக இருக்குது, தூங்குறதுக்கு கூட பயமாக இருக்குது. எல்லாத்தையும் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்னென்ன இதை சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வரும், அதை சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வரும், இதை பண்ணாதீங்க கேன்சர் வரும், ஒன்று சாப்பிடுங்க கேன்சர் வராது, அதையே சாப்பிடுங்க கேன்சர் வரும், இதை பண்ணுங்க கேன்சர் வராது, அதையே செய்யுங்க கேன்சர் வரும். இது வந்து அது ஒரே பொருள் தான். அதை வந்து மாற்றி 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 ஜனங்களை சொல்லி குழப்பி இவ்வளோ ஏதோ உயிருக்கு பயந்துன்னு சுற்றுற மாதிரியே இருக்குது ஊருக்குள்ளே. இது வந்து நிம்மதியாக அந்த மீடியாக்கள் எல்லாம் இல்லாத போது, அதுக்காக அதை தவறு மீடியா வந்ததோ எதுவுமே தப்புன்னு நான் சொல்ல வரல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கெட்டது நல்லது எல்லாமே கலந்து போகிறது வந்து என்ன பண்ணலாம், என்ன சாப்பிட்றது, இதுக்கே பயந்து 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 சாப்பிட வேண்டியதாக இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு தெரியல. இதெல்லாம் இல்லாத போதே நார்மலாக வாரத்துக்கு ஒரு முறை கறி எடுப்பாங்க. எங்கள் வீட்டிலலாம் டெய்லி வந்து ஒரு பொரியல் இருக்கும், மிஞ்சி போனால் 2 பொரியல் இருக்கும், ஒரு சாதம் ஒரு ரசம், அவ்வளோதான் வச்சு சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வீட்டு வேலை செய்வாங்க. ஏதோ முடிஞ்சால் கொஞ்சம் ஈவினிங் டைமில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறது செய்கிறது அந்த மாதிரி போனாவே அந்த நடைக்கு சரியாக போயிடும். அந்த மாதிரி இப்போ என்ன ஹெவியாக எல்லாம் பண்ணி இது பண்ணி இவ்வளோ கஷ்டப்படுத்தி எல்லாம் ஒரே ஒரு ஆள் எல்லா க்ரீமையும் போட்டு காட்ட வேண்டியது, 50 க்ரீம் போட்டு காட்ட வேண்டியது. அப்போ எந்த க்ரீமை யூஸ் பண்ணுறது? எதுக்கு அந்த மாதிரி எல்லாம் ஒருத்தர் ஒரு அதை வந்து அதை தெரியாமல் கண்டதையும் வாங்கி போட்டு முகத்தை கெடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப மனசு கஷ்டமான விஷயங்கள். நிறைய விஷயம் மாறணும், ஆனால் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அது சொல்லணும்னு தோணுச்சு. நன்றி, வணக்கம்.